azhagamperumal ஒரு நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். சிறு வயதிலிருந்தே இசைஞானி இளையராஜா மீது தீவிர பற்றில் இருந்தவர் ஒரு இசையமைப்பாளராக வேண்டும் என்று கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வந்து பல வாய்ப்புகளை தேடியும் கிடைக்காததால் பின் அடையாறு பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் ஒரு இயக்குநராக படிக்கத் தொடங்கினார். அப்படி இயக்குனர் மணிரத்னத்திடம் உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருந்த azhagamperumal 2001ஆம் ஆண்டு மாதவனை வைத்து டும் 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 என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அவரது முதல் திரைப்படமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற அந்த திரைப்படத்தின் வெற்றியால் நடிகர் vijay வைத்து உதயா, ஸ்ரீகாந்தை வைத்து ஜூட் போன்ற திரைப்படங்களை இயக்கி தமிழ் சினிமாவில் கவனிக்கத்தக்க இயக்குனர் என்ற அந்தஸ்தை பெற்றார் azhagamperumal. அப்போது செல்வராகவன் தனது புதுப்பேட்டை திரைப்படத்தில் அழகம்பெருமாளுக்கு முக்கிய வில்லன் கதாபாத்திரத்தை கொடுக்க தமிழ்ச்செல்வன் என்ற அரசியல்வாதி கதாபாத்திரத்தில் தனது அசாத்திய நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருந்தார் azhagamperumal. அந்த திரைப்படத்தில் இவரது நடிப்பு திறனுக்காக தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களிலிருந்தும் நடிக்க வாய்ப்பு வரவே அதன் பின் தமிழ் சினிமாவில் ஒரு முழு நேர நடிகரானார் இயக்குனர் azhagamperumal.